Vannarapettai MC road GA road சுற்றுவட்டார வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் 3 இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. சென்னை வண்ணாரப்பேட்டை MC road GA road சுற்றுவட்டார வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காத்திட நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நல வாரிய தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஏர்னாவூர் நாராயணன் கலந்து கொண்டு MC மற்றும் GA ரோட்டில் 3 இடங்களில் நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பீஸ், பழரசம், இளநீர் ஆகியவைகளை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சிங்காரத்தோட்டம் ரெடிமேட் வியாபாரிகள் சங்க தலைவர் மம்மி டாடி பாஸ்கர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் Vannarapettai MC road GA road சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்க தலைவர் ச தமீத் மூன் அன்சாரி, துணைத் தலைவர்கள் சக்தி நாகேந்திரன், கட்பீஸ் பா ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை செய்திருந்தார்.